இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சீரியல்களுக்கு பெயர் போன சன் தொலைக்காட்சியில் வெற்றிகரமாக ஓடிட்டு வந்த பல தொடர்கள் முடிவுக்கு வந்திருக்கு. சுந்தரி, எதிர்நீச்சல், வானத்தை போல போன்ற பல தொடர்கள் எல்லாமே டிஆர்பியில் டாப்ல இருந்த சீரியல்கள். ஆனால் அதை எல்லாமே முடிச்சிட்டாங்க. இப்போ புத்தம் புது பல சீரியல்கள் களமிறக்கிட்டு வராங்க. சன் டிவியில் முக்கிய தொடர்களில் நடிச்சிட்டு வந்த நடிகர்கள் பலரும் இப்போ புதிய சீரியல்களில் கமிட் ஆகியிருக்காங்க. தற்பொழுது அப்படி சன் டிவி தொடரில் நடிச்சிட்டு வந்த நடிகர்களோட விவரம் வெளியாகியிருக்கு. வானத்தை போல தொடரில் ஹீரோவா நடிச்சிட்டு வந்த நடிகர் ஸ்ரீகுமார் விஜய் டிவியில் ஒளிபரப்பாக இருக்கிற தனம் அப்படின்ற சீரியல்ல நடிக்க கமிட் ஆகியிருக்காரு. அவருக்கு ஜோடியா எதிர்நீச்சல் சீரியல்ல நடிச்சிட்டு வந்த சத்யா தேவராஜ் நாயகியா நடிக்கிறாங்களாம். இந்த சீரியலை எஸ்டெல்லா ஸ்டோரிஸ் அப்படின்ற நிறுவனம் தயாரிச்சுட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிபி காபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.